ஆகஸ்ட் ஒன்று வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் உலக சாரண சாரணியர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய நாள் தேசிய மலை ஏறும் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி நான்கில் ஜோசப் பிரிஸ்ட்லி ஆக்சிஜனை கண்டுபிடித்தார். ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி நான்கில் பிரிட்டிஷ் காலனிகளில் அடிமை ஒழிப்பு முறை சட்டம் நடைமுறைக்கு வந்தது. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி இரண்டில் தாமஸ் ஆல்வா எடிசன் தனது இரு வழி தந்திக்கான காப்புரிமையை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அன்னை பெசன்ட் ஹோம் ரூல் இயக்கத்தை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று முதலாவது ஜீப் வண்டி உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இந்திய விடுதலை போராட்ட வீரர் பாலகங்காதர திலகர் காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேசிய புத்தக அறக்கட்டளை நிலையம் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பாகிஸ்தான் தலைநகரமாக இஸ்லாமாபாத் அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கிழக்கு ஜெருசலேம் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் போபால் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் ரயில்வே பயணிகள் காப்பீடு திட்டம் அமலுக்கு வந்தது. இரண்டாயிரமாம் ஆண்டில் உத்தரப்பிரதேச மாநில மறுசீரமைப்பு மசோதாவை மக்களவை ஏற்றுக்கொண்டது. இதன் மூலம் இருபத்தி ஏழாவது மாநிலமாக உத்தராஞ்சல் உருவாக இச்சட்டம் வழிவகுத்தது.